வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராமா கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஒரு முறை தெனாலிராமா அவசர தேவைக்காக வட்டி கடைக்காரர்கிட்ட போயிட்டு 100 பொற்காசு கடனாக வாங்குறாரு. வட்டி கடைக்காரர் மாதத்துக்கு 10 பொற்காசு வட்டியாக தரணும், அப்படி 2 மாதம் நீங்கள் வட்டி கட்டலைன்னு உங்கள் வீட்டில் இருக்கிற குதிரையை விற்று அந்த வர்ற காசு அத்தனையும் எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெனாலிராமா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஒரு மாதத்துக்கு 10 பொற்காசு வட்டி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு சரி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அந்த 100 பொற்காசை கடனாக வாங்கிட்டு போகிறாரு. 2 மாதம் ஆச்சு. தெனாலிராமா வட்டி கடைக்காருக்கு வட்டி கட்டவே இல்லை. வட்டி கடைக்காரு தெனாலிராமாவோட வீட்டுக்கு வராங்க. வந்து 2 மாதம் ஆச்சு, வட்டி கட்டவே இல்லை, உங்கள் வீட்டு குதிரையை இப்போவே விற்றுடுங்க, விற்று அது வர காசு மொத்தத்தையும் எனக்கு தந்துடணும், என்ன அசலுக்கும் வட்டிக்குமா சேர்த்து நீங்கள் அந்த குதிரையை விற்ற காசு எனக்கு தந்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெனாலிராமாவும் இதுதான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. தெனாலிராமா சரி வாங்க சந்தைக்கு போகலாம், குதிரை விற்ற காசு அத்தனையும் அப்படியே உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி தெனாலிராமா சொல்கிறாங்க. வட்டி கடைக்காருக்கு ஒரே சந்தோஷம், குதிரை எப்படியும் 300 பொற்காசுக்கு போகும், நம்ம 100 பொற்காசு தான் கடன் தந்தோம், நமக்கு 200 பொற்காசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அதை பார்த்துட்டே இருந்த தெனாலிராமா அவங்க வீட்டு பூனையும் கூட்டிகிட்டு இடுப்பில் வச்சுட்டு குதிரையை ஓட்டிகிட்டு போகிறாங்க. சந்தைக்கு போன உடனே தெனாலிராமா, இந்த பூனை 300 பொற்காசு வாங்குறவங்களுக்கு இந்த குதிரை ஒரு பொற்காசுக்கு தரப்படும் அப்படின்னு சொல்லி கூவி கூவி சொல்கிறாங்க. எல்லாரும் போட்டி போட்டுட்டு வர்றாங்க. வந்து ஒருத்தர் அந்த பூனையை 300 பொற்காசு தந்து வாங்கிட்டு அந்த குதிரையை ஒரு பொற்காசு தந்துட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. தெனாலிராமா அந்த ஒரு பொற்காசை வட்டி கடைக்காரர்கிட்ட தராங்க. வட்டி கடைக்காரர் கோபமாக வந்து, என்ன நீ ஒரே ஒரு பொற்காசு மட்டும் தரேன் அப்படின்னு, நான் உனக்கு 100 பொற்காசு தந்தேன், வட்டி வேற 2 மாதம் தரல, எனக்கு ஒரே ஒரு பொற்காசு தரியே அப்படின்னு சொல்லி கோவப்படுறாரு. அப்போ தெனாலிராமா சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் செய்கிறது சரியா, 100 பொற்காசு தந்துட்டு 300 பொற்காசு இருக்கிற குதிரையை வந்து விலை பேசுகிறீங்க, இது போல தான் ஊரெல்லாம் நீங்கள் ஏமாத்துறீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், வாங்க ராஜா கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லி தெனாலிராமா சொல்கிறாங்க. அந்த வட்டி கடைக்காரு தெனாலிராமா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் இது போல் அளவுக்கு அதிகமாக இனிமேல் வட்டிலாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தெனாலிராமாவும் சொல்கிறாங்க, அவசர தேவைக்கு தானே வாங்குறாங்க, நீங்கள் நியாயமான வட்டி வாங்குங்க, இது போல் வந்து 3 மடங்கு 4 மடங்கெல்லாம் வச்சு அவங்க வீட்டு பொருள்லாம் எடுத்துகிட்டு வந்து இது போல் ஏமாத்தாதீங்க, அப்படி ஏமாத்துனீங்கன்னு தெரிஞ்சதுன்னா நான் ராஜா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வட்டி கடைக்கார அச்சோ, இனிமேல் நான் இது போல் அளவுக்கு அதிகமாக வட்டியும் வாங்க மாட்டேன், யார் வீட்டு பொருளையும் நான் எடுத்துன்னு வர மாட்டேன், என்னை விட்டுடுங்க மன்னிச்சுடுங்கன்னு ஓடி போயிடுறாங்க. தெனாலிராமாவும் வீட்டுக்கு சந்தோஷமாக வராங்க.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.